அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்பவுமே முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம் அப்படின்னா, தை திருநாள் முதல் நாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த வேளையில் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து செய்யணும். அந்த ஒரு சில விஷயங்கள்னால இந்த ஆண்டு முழுவதுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வ செழிப்புகளை ஏற்படும்னே சொல்லலாங்க. அந்த ஒரு விஷயங்கள் என்ன, அந்த விஷயத்தினால நம்ம எந்த மாதிரியான பலன்களை வந்து அடைவோம் அப்படிங்கிறத பற்றியும், அந்த தை திருநாளை எப்படி வழிபாடுகளை செய்யணும், எந்த நேரத்தில் வந்து பொங்கலை வைத்து வழிபட போகிறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தை பொங்கல் kaanum pongal அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினந்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
தை திருநாளினுடைய முதல் நாள் வந்து எப்போ துவங்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 15/1/2024 திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. அந்த திங்கட்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமி திதியோடு இந்த தை திருநாளானது பிறக்க இருக்கின்றன. அதனால் ரொம்பவுமே விசேஷமான ஒரு நாள். அன்றைய தினத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சில விஷயங்களை நம்ம செய்கிறதுனால நமக்கு செல்வ செழிப்புகள் ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த ஒரு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ வரிசைப்படுத்தி பார்க்கலாம். முதலாவது ஒரு விஷயம் அப்படின்றது என்னன்றதை இப்போ நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தவறாமல் தை திருநாளினுடைய முதல் நாள் அன்று செய்தீங்க அப்படின்னா அன்றைய நாள் முழுவதும் மட்டுமல்லாமல் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சந்தோஷத்தையும் உங்களுக்கு பணவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தை திருநாளினுடைய முதல் நாள் அன்று நீங்கள் கண் விழிக்கும் பொழுது சில முக்கியமான மங்களகரமான பொருட்கள் மீது கண் விழித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு மங்களகரமான ஒரு வாழ்க்கையை வந்து ஏற்படும்னே சொல்லலாம். அந்த ஒரு விஷயங்கள் என்னன்றதை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கண் விழிக்கும் போது உங்களுடைய உள்ளங்கையை வந்து நீங்கள் பார்த்து கண் விழிப்பது வந்து செய்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுடைய உள்ளங்கையில் மகாலட்சுமி வந்து இருப்பதாக அந்த ரேகையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுடைய உள்ளங்கையை பார்ப்பது சிறப்பு. எல்லோருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கங்கள் இருக்காது, ஒரு சிலருக்கு இந்த வழக்கங்கள் இருக்கும். இருந்தாலுமே இந்த தை திருநாளினுடைய முதல் நாளன்று இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மங்களகரமான இருக்கக்கூடிய பொருட்கள் மீது கண் விழிப்பது ரொம்ப நல்லது. அது வந்து முன்கூட்டியே நீங்கள் தயார்படுத்தி உங்களுடைய படுக்கை அறையில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அது சிறப்பாக இருக்கும். அப்போ தான் அதில் நீங்கள் வந்து கண் விழிக்கிறதுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமலும் இருக்கும். வெள்ளியால் ஆன பொருட்களை வந்து கண் விழிப்பது ரொம்ப சிறப்பானது. திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு உகந்த ஒரு நாள்னு சொல்கிறதுனால இந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் மீது கண் விழிப்பது ரொம்ப சிறப்பானது. அந்த வெள்ளி நாணயம், வெள்ளி டம்ளர், இந்த மாதிரி வெள்ளி விளக்கு, இந்த மாதிரி பொருட்கள் மீது கண் விழிப்பது ரொம்ப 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 விசேஷமானது. அதற்கு பிறகு நீங்கள் வெளியில் வந்து உங்களுடைய வாசல், நிலைவாசலில் வந்து சாணங்களை மொழுகி வந்து கோலங்கள், வண்ண கோலங்கள்லாம் வந்து இட்டு அலங்காரப்படுத்திட்டு உங்களுடைய பூஜை அறையில் போயிட்டு விளக்குகளை ஏற்றி பிரார்த்தனை செய்து கொள்வது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இது இந்த மார்கழி மாதம் முழுவதுமே வந்து செஞ்சுருப்பீங்க. இந்த மார்கழி மாதமும் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இந்த தை திருநாள் முதல் நாள் அன்று இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அதன் பின் உங்களுடைய பூஜை அறையில் 5 கிண்ணங்களை வச்சுக்கோங்க. இந்த 5 கிண்ணங்களில் மங்களகரமான சில விஷயங்கள்லாம் வைத்து நீங்கள் பூஜைகளை செய்யணும். அந்த 5 பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. நிச்சயமாக இந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் வச்சு வழிபாடுகளை செய்வீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வ செழிப்புகள் ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகுனே சொல்லலாங்க. முதலாவதாக நான் சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லைங்களா? நம்ம பொங்கல் வைப்பதற்காக வழிபாடு செய்வதற்காக அந்த மஞ்சள் கிழங்கை வந்து வச்சு நம்ம வழிபாடு செய்வோம். அந்த மஞ்சள் கிழங்கை கொண்டு ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. இரண்டாவது கிண்ணத்தில் வந்து பச்சரிசியை நிரப்பிக்கோங்க. மூன்றாவது கிண்ணத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணம் வசியம் செய்யக்கூடிய அனைத்து பொருட்களுமே அந்த ஒரு கிண்ணியில் வந்து பரப்பி வைத்து கொள்ளுங்கள். அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி நம்மளுடைய வீடியோவில் நிறைய பார்த்துருப்போம், அதனால் வச்சுக்கோங்க. இருந்தாலும் நான் அந்த பொருட்கள் என்னன்றதையும் சொல்கிறேன். ஏலக்காய், வசம்பு, இந்த கிராம்பு, இந்த மாதிரி பொருட்களை கொண்டு அந்த கிண்ணத்தில் நிரப்பிக்கோங்க. நான்காவதாக வைக்கக்கூடிய பொருள் கல்லுப்பு. இந்த கல்லுப்பானது வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியினுடைய அம்சம் பொருந்தியது. ஸோ அதனால் இந்த கல்லுப்பையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தில் பரப்பிக்கோங்க. ஐந்தாவதாக இருக்கக்கூடிய அந்த கிண்ணத்தில் வேறு எதுவும் கிடையாதுங்க. நம்ம பூஜை அறைக்கு எப்பவுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான பொருள் தான். அந்த பொருளை நீங்கள் ஒரு கிண்ணம் நிறையாக பரப்பிக்கணும். அது என்ன அப்படின்றது தெரிஞ்சிருக்கும், பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தையும் ஒரு கிண்ணம் நிறைய நீங்கள் பரப்பிக்கோங்க. பரப்புறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பூஜைகள் முடிந்த பின்னாடி அந்த பச்சை கற்பூரத்தை கொண்டு போய் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிடுங்க. அதேபோல் இன்னொரு கிணத்துல பணம் வசியம் செய்யக்கூடிய சில பொருட்களை அந்த கிண்ணியில் நிறையா நம்ம பரப்பி வைக்கணும்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அந்த பொருட்களையும் கொண்டு போய் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்திலோ அல்லது நகை வைக்கக்கூடிய இடத்திலையோ வைத்துடுங்க.
இந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் இந்த தை திருநாள் அன்று பஞ்சமி திதியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த திங்கட்கிழமை அன்று இந்த வழிபாடுகளை மறக்காமல் எல்லாருமே தவறாமல் செய்திடுங்க. மேலும் ஜோதிட ரீதியாகவும் தை மாத பிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. சூரிய பகவான் வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய துவக்கக்கூடிய காலங்கள் இதுவே ஆகும். சூரிய பகவான் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்குள் நுழையக்கூடிய நாளையே மகர சங்கராந்தியாக நாம் கொண்டாடுகின்றோம். இந்த நாளில் எந்த நேரத்தில் பொங்கல் வைத்து என்ன படைத்து வழிபட்டால் ஆண்டு முழுவதுமே செல்வங்கள் பெருகும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். போகி பண்டிகையை துவங்கி kaanum pongal வரை 4 நாள் கொண்டாட்டமாக பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகிறது. புதிய பானையில் புதிய அரிசியில் பொங்கி வரக்கூடிய பொங்கலை போல் நம்மளுடைய வாழ்விலும் ஆனந்தமும் செல்வ வளமும் நிறைந்து பொங்கி வர வேண்டும் என்ற நோக்கத்துடனேயே பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதனால் ஆண்டு முழுவதும் வாழ்வு செழிக்கும் என்பது நம்பிக்கை. 2024ஆம் ஆண்டில் ஜனவரி 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை போகி பண்டிகையும், ஜனவரி 15ஆம் தேதி திங்கட்கிழமை தைப்பொங்கலும், ஜனவரி 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாட்டுப் பொங்கலும், ஜனவரி 17ஆம் தேதி காணும் பொங்கலும் கொண்டாடப்பட உள்ளன. பொங்கல் வைக்கும்போது நல்ல நேரம் பார்த்து வைப்பது நம்மளுடைய வழக்கம். ஒருவேளை அந்த நேரத்தில் பொங்கல் வைக்க முடியாதவர்கள் ராகு காலம், யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில் பொங்கல் வைக்கலாம். இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை திங்கட்கிழமை வருகிறது. அதோடு அன்றைய தினம் கரிநாளும் கூட. அன்றைய தினம் காலை பார்த்திங்கன்னா 7:30 மணி முதல் 9 மணி வரை ராகு காலமும், 10:30 முதல் 12 வரை பார்த்திங்கன்னா யமகண்டமும் உள்ளது. இதனால் இந்த நேரங்களை தவிர்த்து பொங்கலை வைக்கலாம். புதிய மண்பானை அல்லது பித்தளை பொங்கல் பானையில் மஞ்சள் குங்குமம் வைத்து அதன் வாய்ப்பகுதியில் இஞ்சி மஞ்சள் கொத்துகளையும் பூக்களையும் சுற்றி வைத்து அடுப்பில் வைக்க வேண்டும். வாசலில் அடுப்பு வைத்து சூரியனுக்கு முன் பொங்கல் வைப்பது சிறப்பானது. முடியாதவர்கள் வீட்டிற்குள் வந்து வைக்கலாம். பால் தண்ணீர் சேர்த்து அடுப்பில் வைத்து பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் என சத்தமிட வேண்டும். கிராமப்புறங்களில் குளவியிடுவது, சொங்கொலி எழுப்புவதும் வழக்கம். ஊற வைத்த அரிசி பருப்பை அடுப்பில் சேர்த்து கிளற வேண்டும். அதேபோல் அரிசியும் பருப்பும் வெந்த பிறகு பொடித்து வைத்த வெல்லம், ஏலக்காய், முந்திரி, நெய் சேர்த்து இறக்க வேண்டும். பொங்கல் வைத்த பிறகு பூஜை செய்யும் போது சர்க்கரை பொங்கல், கரும்பு ஆகியவற்றுடன் கல்லுப்பு, துவரம்பருப்பு, வெல்லம், பச்சரிசி அல்லது நெல் போன்றவற்றையும் வாங்கி வைத்து வழிபடலாம். இவை மகாலட்சுமியினுடைய லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய பொருட்களாக கருதப்படுவதனால இவற்றை வைத்து பூஜை செய்தால் வீட்டில் செல்வங்கள் பெருகும் என்பது ஐதீகம். பொங்கல் வைத்த பிறகு வாழை இலை பரப்பி சர்க்கரை பொங்கல், பாயசம், வடை, கரும்பு, பலவிதமான பழங்கள் வைத்து நல்ல நேரம் முடிவதற்குள்ளால பூஜைகளை செய்வது சிறப்பானதாகும். இதனுடன் சேர்த்து காய்கறிகள், அதாவது நாட்டு காய்கறிகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தானிய வகைகள் எதை வேணாலும் நீங்கள் வைக்கலாம். பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, இந்த மாதிரி தானிய வகைகள் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். நெல், அதற்கப்புறமாக வந்து பார்த்திங்கன்னா மங்களகரமாக இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே நீங்கள் வைக்கலாம். மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி எல்லா விதமான பொருட்களையும் வைக்கலாம். அதேபோல் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களை கொண்டு நீங்கள் பூஜைகளை செய்து முடித்து கொள்ளலாம். இந்த தை முதல் நாள் அன்று நான் சொன்ன விஷயங்களை எல்லாமே பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் சுகபோக வாழ்க்கையோடு வாழ்வதோடு மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்புடன் நீங்கள் வாழலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.